குழு நண்பர்களுக்கு வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை வட்டம்
பெண்ணகர் கிராமம்.
பெண்ணகர் கிராமம். திரு தேவநாதன் நம்முடைய தமிழர் வேளாண்மையினால் ஈடுபட்டு களத்தில் இறங்கி வேலை செஞ்சிட்ருக்கிறாரு. வெப்பாத்தி குடியெலாம் எடுத்திருக்கிறாரு. ஆட்கள் கிடைக்கல, அதனால் ஜேசிபி வச்சு எடுத்து அது வந்து தோல்வியில் முடிஞ்சிருக்கு. ஒரு வேலை செஞ்சோம்னா வெற்றி ஆகணும்ல. வீடு கட்டி நனைஞ்சு போகிறோம்னா என்ன அர்த்தம்? சொல்லுவாங்கள்ல, கடன் வாங்கியும் சன்னியாசி, கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரின்னு. அந்த மாதிரி கதையாக இந்த மாதிரி இந்த வெப்பாத்தி குழி வந்து ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத குழியாக போயிட்டு, அதே போல் கடைசி கட்டமாக அக்கம் பக்கத்துலலாம் என்ன பண்ணுறாங்களோ அது மாதிரியே பண்ணிட்டு போயிடுவோம் அப்படிங்கிற அடிப்படையில் கத்திரி வச்சுருக்கிறாரு. சரியா? பாத்தி போட்டு ஏதோ ஆட்களை வச்சு ரெடி பண்ணி 1க்கு 1.5 2 1 அப்படின்னு போட்டு கத்திரி வச்சுருக்கிறாங்க. அதில் பூச்சி அடிச்சிருக்கு, இதெல்லாம் வந்திருக்குது. சொட்டு நீர் வச்சு விட்ருக்குறாங்க. எப்படியும் விவசாயம் பண்ணி தான் ஆகணுங்கிற விருப்பம். ஆனால் எப்படி பண்ணுறதுன்னு தெரியலை. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாத்தியில் நீங்கள் பார்க்குறது வந்து முளைக்கீரை. சரிங்களா? முளைக்கீரை, அதான் தண்டுக்கீரை.
தண்டுக்கு
இந்த பக்கம் பார்க்குறது வந்து செருகீரை வச்சுருக்கிறாங்க. கீரை வந்து சிறப்பாக வரலை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கீரை பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக பதிவு போட்டிருக்கிறோம். கீரை பாத்தி என்பது இந்த இருக்குது பாருங்கள், இந்த பள்ளம் நெட்டுக்க தெரியுது இல்லையா? அந்த பள்ளம், இந்த பள்ளம் இந்த மாதிரி இருக்கக்கூடாது, செங்குத்தாக இருக்கணும். கீரை பாத்தி நிச்சயமாக ஒரு அடி 1.5 அடியாவது மேட்டில் இருக்கணும். இது பார்த்திங்கன்னா அரை அடி கூட இல்லை. அப்புறம் ரெண்டாவது, கீரை பாத்தியில் மேலே தான் தண்ணி தெளிக்கணும். கீரை பாத்தியில் மேலே தான் தண்ணி தெளிக்கணும். அது லேசாக தான் தெளிக்கணும். அதாவது அந்த பாத்தி வந்து சீக்கிரம் தண்ணி தெளித்தோம்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் அது உலர்ந்துடணும். கீரை வந்து ஈரத்துலேயே இருந்தாலே நரைச்சி போய்டும்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம்லாம் பாருங்கள், அப்படியே ரொம்ப பொடிசாக இருக்குது பாருங்கள், நரைச்சி போய் ஒரு நல்ல செழிப்பான கீரை இல்லை. காரணம் பாத்தி வடிவமைப்பு சரியில்லை. சரியா? அப்புறம் இந்த உரம் போட்டிருக்கிறதெல்லாம் சரி, குப்பையெல்லாம் போட்டிருக்கிறாங்க. ஏன்னா மண் வளம் இல்லைன்னு. எந்த மாதிரி மண்ணாக இருந்தாலும் வளமாக இருக்கும். மண்ணை நீங்கள் போதுமான அளவு காய வச்சுருக்கணும். கோடையில் நல்லா உழுது, அல்லது மார்கழி மாதமே நல்லா இந்த மாதிரி செங்குத்தாக இந்த இது வந்து செங்குத்தாக இருக்கணும். இந்த மாதிரி சரிவாகவே இருக்கக்கூடாது, செங்குத்தாக இருக்கணும் பாத்தி. அப்போ தான் வேகமாக காயும். நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம், கன செவ்வகமான குழி எடுக்கிறதுனால தான் வேகமாக நீர் உறிஞ்சும் திறன் அதிகரிக்குது. அதை வெப்பாத்தி குழின்னு சொல்கிறோம் நம்ம நிலத்துல. அப்போ தான் பூமியில் வேகமாக நீர் வந்து காணா போகுது. சரியா? அதாவது நீரை வந்து சீக்கிரமாக ஆவியாக்குது. அதே மாதிரி தான் பாத்தியும். பாத்தியில் மேல் பகுதியில் தண்ணி விடும்போது பக்கத்தில் தண்ணி இறங்கவே கூடாது. சின்னதாக ஒரு கை வரப்பு மாதிரி இந்த ஓரத்தில் வச்சுக்கணும், அல்லது தெளிப்பானை வச்சு பயன்படுத்தணும். ஏன்னா மிக அதிக லாபம் சம்பாதிக்கும் போது கொஞ்சோண்டு உழைப்பு தேவைப்படும். சரி, அப்படி இல்லைன்னா 1 ஏக்கர் 2 ஏக்கர் நான் கீரை விதைப்பேன் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வடிவமைப்பு பண்ணணும். தண்ணி விட்டாலே ஒரே நேரத்தில் இந்த மாதிரி டியூப்பை போட்டு ஒரே நேரத்தில் தண்ணி விட்டால் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே தோட்டம் பூரா தண்ணி பாஞ்சிடுற மாதிரியான அமைப்பில் இந்த மாதிரி டியூப்பை வந்து வடிவமைச்சிருக்கணும்.
விட்டு காட்டலாமாய்யா?
சரியா? இது வந்து தெளிப்பு முறை பாசனம் தான். இது தெளிப்பு முறை பாசனம் தானே.
தெளிப்பு முறை விட்டு காட்டலாமா?
தெளிப்பு முறை தான். இல்லை, நீங்கள் விட்டு காட்டுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. இல்லை என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த பாத்தி செங்குத்தாக இல்லாததுனால தண்ணி வந்து இவங்க இருக்குதுங்கிற அடிப்படையில் நல்லா துளிர் வரணும்னு நிறைய தெளிப்பாங்க.
ஆ
செங்குத்தாக பாத்தி இல்லைன்னா அந்த ஈரம் கட்டிக்கும் மண்ணில். செங்குத்தாக இருந்ததுன்னா உடனே பாத்தி காஞ்சிரும். அந்த மாதிரி காஞ்சதுன்னா இது நல்லா செழிப்பாக வளரும்.
பாத்தியோட உயரம் பத்தாது, ஒரு அரை அடி அளவு தான் இருக்குது அந்த அரை அடி அல்லது முக்கால் அடி தான் உயரம் இருக்கும் போல்.
ம். ம்.
அதனால் இன்னும் நல்லா உயரமாக இருக்கணும். அந்த வாய்க்காலை வந்து செங்குத்தாக, அந்த ட்ரென்ச்சை வந்து செங்குத்தாக எடுத்திருந்தாங்கன்னா சிறப்பாக இருந்திருக்கும். இது நம்ம பல தடவை வடிவமைச்சு காமிச்சிருக்கோம். இதுதான் இதில் உள்ள குற்றம். நம்ம மீண்டும் இங்கே வருவோம். இதை தமிழர் வேளாண்மை முறையில் வடிவமைப்பு பண்ணணும், வரப்புலாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாத இறுதிக்குள்ளே மீண்டும் வருவோம். தொடர் பதிவுகளை சந்திப்போம். ஒரு சிறப்பான ஒரு வேளாண்மையை கொண்டு வரணும் அப்படிங்கிற முனைப்பில் எல்லா வேலையும் விட்டுட்டு தீவிரமாக வேளாண்மையில் இறங்கியிருக்கிற தேவநாதனுக்கு நம்முடைய தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு சார்பாக வாழ்த்துகள். தொடர் பதிவுகளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.